எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஏபிசி நமக்கு ஜஸ்ட் மிஸ் போயிருக்குது, சரிங்களா? பார்த்தீங்கன்னா 907க்கு நம்ம 807, 607, 707, 507 இந்த மாதிரி கொடுத்துருந்தோம். அதேமாதிரி 905, சரிங்களா? 095 போடுவோம். 905, 903 இந்த மாதிரி கொடுத்துருந்தோங்க. ஏபிபிசிஎஸ்சியில் 07, சரிங்களா, 90 அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஸோ நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? 07 09 அப்படின்ற பேர் நம்மளுடைய ஸ்க்ரீன்ஷாட்டில் எடுத்து கொடுத்தாங்க. நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி guessing கொடுத்தோம் என்னன்றதை இப்போ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனல்ல வரும் வீடியோக்கள் அனைத்தும் கேரள மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும்.
இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே.
இங்கு சூதாட்ட எதுவும் நடைபெறவல்ல, பொழுதுபோக்குக்காக பதிவிடப்படும் video.
Videos on this channel are for Kerala state only.
This is Kerala lottery prediction only.
There is no gambling here.
This video is posted for entertainment
purpose only. No betting here.
Video is only guessing.
No betting, just entertainment only.
Welcome to AI Calculations channel, friend.
So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 9, பி போர்டில் 0, சி போர்டில் 7, சரிங்களா? சிங்கிள் போர்டில் ஒரு நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். ஏபிசி 3D நம்பரில் பார்த்தீங்கன்னா 807, 607, 707, 507, 905, 903 இந்த மாதிரி தான் கொடுத்துருக்கோங்க. ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 907க்கு நம்ம 905 கொடுத்துருப்போம், சரிங்களா? 807, 607 இந்த மாதிரி கொடுத்துருப்போங்க. ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நம்ம மிஸ் பண்ணியிருப்போம். இருந்தாலும் நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஏன்னா ஏபிபிசிஎஸ்சியில் 07 09 கொடுத்துருக்கோம். ஒரு மாஸ் வின்னிங் தடுத்து கொடுத்துருக்கோம். இந்த மாதத்தோடைய ஒரு 9வது வின்னிங் மிஸ் ஆகி போச்சுங்க, சரிங்களா? இன்றைக்கி வர வேண்டிய வின்னிங் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. 3D பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் நம்ம வாங்கியிருக்கோம் சிங்கிள் போர்டில். இருந்தாலும் 707, 807, 905 இந்த மாதிரி நம்பர் கொடுத்துருக்கோங்க. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் எல்லாம் ஏன் வீடியோ வரல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க, சரிங்களா? ஏன் வீடியோ போடலன்னு. ஸோ அதுக்கு உண்டான ரீசன்ஸ் எல்லாமே நான் சொல்லிட்டேங்க, சரிங்களா? நான் உங்களுக்காக கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி கஷ்டம் பண்ணி எஃபர்ட் போட்டு தான் எடுத்து கொடுக்குறோம், சரிங்களா? ஹார்ட் ஒர்க் பண்ணி எஃபர்ட் வச்சு தான் நாங்கள் எடுத்து கொடுக்குறோம் உங்களுக்கு guessing. பட் நீங்களும் எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும்னு நம்ம சொல்லியிருந்தோம், சரிங்களா? அந்த சப்போர்ட் கொஞ்சம் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு மினிமம் ஒரு வியூஸாவது நமக்கு வந்தால் தாங்க நம்ம போகிறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், சரிங்களா? நான் 5000 6000 வியூஸ் போயிட்டு இந்த இடத்துல நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1000 வியூஸ் கூட வர மாட்டேங்குது. ஸோ அதனால தான் 1000 வந்தால் போடலான்னு சொல்லியிருக்கோம். கொஞ்சம் அந்த சப்போர்ட்டை பண்ணி கொடுங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னுடைய அன்பான வேண்டுகோள் தான், சரிங்களா? நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன், இது என்னுடைய அன்பான வேண்டுகோள். என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், சரிங்களா? ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம guessing பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம், எம்சி guessing குரூப்பில் எம்சி guessing கொடுப்போம். அதாங்க மேலே ஸ்க்ரீன்ஷாட்டாக இருக்குது. அப்புறம் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் ஒன்று சென்ட் பண்ணுவாங்க, அது பின்னாடி ஸ்க்ரீன்ஷாட்டாக இருக்குது, அதை பற்றி சொல்கிறேங்க. அதில் அதிகப்படியான வெற்றி வாய்ப்பு நமக்கு வந்துட்டுருக்கு. அதனால தான் நம்ம சொல்கிறோம் எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப்பில் எல்லாத்துலையும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள், டெய்லியும் 3D தட்டி தூக்குங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியுங்க, நான் மேலே மார்க் பண்ணியிருப்பேன். சரிங்களா? 807. சரிங்களா? 807 எல்லாமே நம்ம கொடுத்த நம்பர் எல்லாமே நம்ம மார்க் பண்ணியிருக்கேன். 807, 607, 905, 903 எல்லா நம்பரும் நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். ஸோ இது விடுபட்ட நான் லிமிட்டாக எடுத்து யூஸ் பண்ணணும்னு கூட நான் எடுத்து ஸ்க்ரீன்ஷாட்டில் போட்டிருக்கேன் பாருங்கள். 707. சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். காரணம் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட். சரிங்களா? அந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு ஜோடி நிறைய இடத்துல இருக்குங்க. 07, 09 நிறைய இடத்துல இருக்குது. அதை இப்போ உங்களுக்கு நான் காமிக்கிறேன், அது நீங்கள் பாருங்கள். சரிங்களா? இது வந்து நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் எடுத்தது பார்த்தீங்கன்னா தெரியுங்க. சரிங்களா? 507 இருக்கும். சரிங்களா? 507 இருக்கும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 905 இருக்கும். கீழேயும் பார்த்தீங்கன்னா 70, 09, 70 இதே தாங்க இருக்கும். சரிங்களா? இதை மார்க் பண்ணி காமிச்சிருக்கோம். நம்ம இதுலேருந்து தான் நம்ம சொல்லியிருக்கோம், ரிப்பீட்டட் நம்பர் கொஞ்சம் எடுங்க. அந்த நம்பர் நம்ம மிஷின் நம்பர் வந்தப்புறம் கொண்டு கொடுத்தோம்னா மேட்ச் பண்ணுங்கள், கண்டிப்பாக 3D தான் வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ரோலையும் நம்பர் இருக்குங்க, காமன் நம்பர் 3 நம்பர் இருக்குது. செகண்ட் ரோலையும் எடுத்திருக்கோம். சரிங்களா? தேர்ட் ரோலையும் 2 நம்பர் இருக்குது. சரிங்களா? நம்ம கொடுத்தது ஒரு 4 ரூபா தான் கொடுத்துருக்கோம், ஒரு 30 to 40 number தான். அதில் வந்து உங்களுக்கு ரிப்பீட்டட் நம்பர் தான் எடுக்க சொல்கிறோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, ரிப்பீட்டட் நம்பரில் தான் வின்னிங் வரும். நீங்கள் 30 நம்பரா 40 நம்பரான்னு கேட்காதீங்க. அதில் எடுக்கக்கூடிய 4 நம்பரோ 3 நம்பரோ 4 நம்பர் 5 நம்பர் இதுக்குள்ளே தாங்க வின்னிங் வரும். சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா ஓப்பன் போஸ்ட் போட்டிருக்கேன். எல்லாம் கேட்டாங்க எங்கே ஓப்பன் போஸ்ட் போட்டிருக்கீங்க, அதோட ஸ்க்ரீன்ஷாட்டும் போட்டிருக்கேன். சரிங்களா? என்னுடைய டைமிங்கில் அங்கே பார்த்தீங்கன்னா கிளாக் டைமிங் பார்த்தீங்கன்னா 2:58க்கு. சரிங்களா? 2:58க்கு நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டிருக்கேன். அது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியுன்றதுக்காக தான் நம்ம எடுத்து காமிக்கிறோம். கொஞ்சம் பாருங்கள், வீடியோ போகிறதுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னுடைய ஒரு நல்ல என்னோட ரெக்வஸ்ட் தான் இது. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட வீடியோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எல்லாமே பிடிச்சிருக்கும். காரணம், ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 ABC full winning கொடுக்குறோம். டெய்லியும் 2D winning கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். நீங்கள் பண்ணுற அந்த லைக் எங்களை இன்னும் மோட்டிவேட் பண்ணி என்கரேஜ் பண்ணி நாங்கள் இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி கொஞ்சம் சீக்கிரமாகவும் நம்பர் கம்மியாகவும் எடுத்து கொடுப்போம். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறாங்க சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப்பில் எடுத்து ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் 3D தட்டி தூக்குங்க. சரிங்களா? மீண்டும் ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், சிங்கிள் போலில் ஏ போலில் 9, பி போலில் 0, சி போலில் 7, சிங்கிள் போலில் ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். ABC 3D நம்பரில் 807, 607, 707, 507, 905, 903 இந்த மாதிரி நம்பர் கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்ல 07, 09 கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் நம்ம தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? நம்ம டெய்லி 2D winning வாங்குவோம், நல்லா வாங்கி கொடுத்துருக்கோம். போர்டு வாங்கி வச்சு போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.